பாவி பாதகத்தி, நாங்க அப்படி என்னத்த பாவம் பண்ணணும்? என்ன வேலை பார்க்க துணிஞ்சா? ஐயோ, நினைச்சு பார்த்தா கொலையே நடக்குதே.
எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு இழுத்து பிடிச்ச நான் சாத்தியிருப்பேன். என்ன பண்றது, கூட பிறந்த பிறப்பாச்சே, நம்மளே அவ்வளவு இதா பண்ணிட்டோம்னா வேற பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்ட்டு தான் நான் வாயில பேசிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா எனக்கெல்லாம் அவ்வளோ ஆத்திரம்.
ஐயோ, கல்யாணம் விட கொஞ்ச நேரத்துல கருமாதி வீடு ஆக்கியிருப்பாளே.
ராசமாமுக்கா, நம்ம ரெண்டு பேரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்? வந்ததுல இருந்தே இவங்க நாத்தனார் பேச்சு சரியில்லை, வரும்போதுல இருந்தே ரொம்ப ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொன்னோம்ல, பாத்தீங்களா?
ஆமாம்பா, நாங்கள் தான் எதுவும் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டோம். வந்ததுலேருந்து பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என் வீட்டு மருமவ இங்கே வாழுடா, உன்னை கட்டிக்க போறவ அப்படி இப்படின்னு அவள் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா. எனக்கே ஒரு நேரம் கோவம் வந்துருச்சு. அப்புறம் எல்லாரும் பேசணுன்னே அவள் பாட்டுக்கு அங்கே போயிட்டா. நம்பிக்கைலாம் தெரிஞ்சா என்ன பண்ணுவான்? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அவனே உடம்பு சரியில்லாதவன், அவன் வீட்டில் வந்து பந்தக்கால் ஆட்டி விட்டு போயிருக்காளே, இவளாம் மனுஷியா?
இல்ல, சின்ன வயசுல இருந்து அவ்வளோ விஷயம் நான் விட்டு கொடுத்துருக்கேன். ஏன் நான் பத்து ரூபா சம்பாரிச்சு கூட உனக்கு ஏதோ செஞ்சிருக்கேனோ இல்லையோ, என் அக்காவுக்கு உனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் அவ்வளோ செஞ்சிருக்கேன், அள்ளி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் எப்படி ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு இந்த வேலை பார்த்துருக்கானா, அப்புறம் அவள மனுஷியா? அதான் சொல்லிட்டேன், இனிமே உனக்கு எனக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நான்
செத்தால நீ வரக்கூடாது, நீ செத்தாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு வந்துட்டேன். நம்ம புள்ளைய விடவா நமக்கு அவ சொந்த முக்கியம்? என்னைக்கு அவ என் பாக்கெட்ல இருந்து காசை திருடிக்கிட்டு களவாணித்தனம் பண்ணாலோ அன்னைக்கே அவ ஒட்டும் இல்லாம உரமும் இல்லாம நான் பாட்டுக்கு இருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த கல்யாணம்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாரோட ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு வேணும்னு நான் நினைச்சு கூப்பிட்டதுக்கு நல்லா பாதகத்தி வேலை பார்த்து விட்டா.
நான் தான் சொன்னேனே, உங்க அக்காவோட குணம் சரியில்லை சரியில்லைன்னு சொன்னேனே, கேட்டீங்களா நீங்க? நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு என்னென்ன வேலை பார்த்தான்னு சொன்னேனே.
அதான் சொல்லுவாங்களே, ஒரு சிலருக்கு பட்டாதான் புரியும்னு. அதான் நான் பட்டு புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்பா, இதுல இருந்து நான் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்றேன். ஏன்னா நம்மள ஒருத்தர் ஆகாது இந்த மாதிரி பண்றாங்கன்னா அவங்களோட இனிமே எந்த ஒரு இதுவும் வேண்டாம், உறவே வேண்டாம். அத்தை விட்டுட்டு போங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நாலு பேர் போதும். அந்த நாலு பேர் நம்மள செத்தா வந்து என்ன தூக்கி போட மாட்டாங்களா? ஆ, கூட பிறந்த பிறப்பே இப்படி இருக்குன்றது தான் மன வருத்தம். சரி விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தான். யாருக்கும் எதுவும் ஆகல அந்த கடவுள் புண்ணியத்துல.
இதுலேயும் வேற பேச்சு, என் தங்கம் வீட்டில் கட்டி கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த பேச்சு பேசிட்டு இன்னைக்கு இவங்க மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க? அந்த பாயசத்தை எதை குடிக்கல, குடிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்?
இங்க பாரு, இனி அந்த பேச்சு வேணாம், இனி அவளோட உறவே வேணான்னு சொல்லி மொத்தமா முடிச்சு கட்டிட்டு விடுங்க. ஆ சரியா? நேரங்காலமா படுப்போம், நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்கணும் வேற, அந்த வேலையை பார்ப்போம். எதுக்கு சும்மா சாக்கடையை பத்தியே பேசிக்கிட்டு? சாக்கடையவே நோண்டுனா நாத்தம்தான், அதை விட்டு தொலைங்க, போய் தொலையட்டும். சாக்கடையில கல்லை தூக்கி வீசினா அது நம்ம மேலதான் சேத்த வாரி எரிக்கும். அதனால அதை விட்டு தொலைஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். இது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம்.
பிள்ளைய வேற இந்த ஊரில் கட்டி கொடுத்ததை நினச்சாலே பயமா இருக்கு, நாளை பின்ன ஏதாவது பண்ணி போடுவாளோன்னு.
ஏன் அவங்க பண்ற வரைக்கும் நாங்க என்ன பாத்துக்கிட்டு நிப்போம்னு நினைக்கிறீங்களா? என்ன எங்க கையெல்லாம் பூ பறிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப சொல்றோம், செல்விக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்புறம் அவங்க வீடு அங்க இருக்காது. நீங்க கம்முன்னு இருங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஆமாமா, என் தங்கச்சி இல்லையா மகா எப்படி எனக்கு தங்கச்சியோ அதே மாதிரி தான் செல்வியும். அதெல்லாம் நாங்க பாத்துப்போம், எந்த பிரச்சனையும் வராம. நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. என்னம்மா ஏன் வர சொன்னீங்க ஃபோன் பண்ணி?
ஏன் சார் பெரிய இவர் மாதிரி அன்னைக்கு பேசுனீங்க, என்னமோ நாங்களாம் காசே தராத மாதிரி நாலு பேர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்துனீங்க.
ஏம்மா எங்களுக்கு மட்டும் என்னம்மா உங்களை பேசணும், உங்களை நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா இல்ல வேண்டுதலா? மேல இடத்துல இருந்து எங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுவாங்கம்மா. அந்த மந்த்துக்குள்ள நாங்க அந்த அமௌண்ட்டை வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா எங்களுக்கு தாம்மா பெரும் பிரச்சனை. அது ஏம்மா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? உங்களுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல காசு இல்லைன்றதுக்காக உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டு வந்ததுக்காக நீங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவீங்க. நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே பொத்திக்கிட்டு நிப்போம்னு நினைச்சீங்களா? இதாங்க ரெண்டு மாசத்து டியூ பணம். இனிமே பேசுறதா இருந்தாலும் கொஞ்சமாவது பார்த்து பேசுங்க. என்னமோ காசு நாங்க தராத மாதிரி என்னமோ தூக்கிக்கிட்டு ஓடுற மாதிரி அந்த அளவுக்கு இதா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆ?
ஏம்மா நாங்க என்னமா வேணும்னாமா பேசுறோம்? நீங்க மாசம் மாசம் டியூவா கரெக்டா அந்த டேட்டுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க எதுக்குமா வந்து கத்த போறோம்?
ஏங்க உங்களுக்கெல்லாம் சம்பளம் என்ன நினைச்சோன்னே போட்டுருவாங்களா? சொல்லுங்க பாப்பா. மாசத்துல ஒரு நாள் தானே போடுவாங்க. என்னமோ சொன்னா அஞ்சாம் தேதியே போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. முன்ன பின்ன தானே ஆகும்.
ஏம்மா எதுக்குமா இப்படி பேசுறீங்க?
அன்னைக்கு நாங்க காசு கொடுக்கலன்னு மட்டும் அந்த பேச்சு பேசுனீங்க. ஆ? ஊர்க்காரங்க அப்படி இருக்காங்க, கொஞ்சமாவது பார்த்து பேசுங்க பார்த்து பேசுங்கன்னதுக்கு அப்படி பேசுனீங்க. இப்ப மட்டும் என்னங்க ஆ? பொத்திக்கிட்டு போறீங்களோ?
வேறமா உங்களை விட அதிகமா எங்களுக்கும் பேச தெரியும், பேச தெரியாம இல்ல. நாங்க எங்க கடமை எங்க வேலை அதை தான் நாங்க பார்த்தோம். கொடுக்க வேண்டியதை கொடுங்க, நான் கிளம்புறேன்.
இங்க பாருங்க, இனிமேலாம் இந்த மாதிரி பேசுறவளை வச்சுக்கிட்டீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். மனுஷியா இருக்க மாட்டேன். இந்தாங்க பிடிங்க உங்க பணம். பணத்தை வாங்கினோமா கப்பு சுப்புன்னு போனோமான்னு இருக்கணும். நாங்க எப்பயா இருந்தாலும் உங்க பணத்தை தின்னு முழுங்கிட மாட்டோம், கொண்டு வந்து கொடுக்க தான் செய்வோம். அதை விட்டுவிட்டு இங்க வந்து இலக்காரமா பேசிக்கிட்டு திரிஞ்சிங்க அப்புறம் நான் என்ன நடக்கும்னு தெரியாது, கம்ப்ளைண்ட் கொடுத்து போடுவேன்.
அம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? அன்னைக்கு கஷ்டம், நாங்களும் வீடு கட்டணும் வைக்கணும்னு சொன்னால உங்களுக்கு நான் கடன் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு என்னையவே இதா பேசுறீங்களா? பாவம் பார்த்தது ரொம்ப பெரிய தப்பா போச்சு.
இது பாவம் பாத்தியா நீயா? யாருக்கு? எனக்கா? ஏன்னா சும்மாவா பணத்தை கொடுத்த? ஆ? வட்டி முதல்ல எடுத்து தானே கொடுத்த.
நான் எங்கம்மா உன் பணத்தை எடுத்தேன்? என்னம்மா அப்படி அபாண்டமா பேசுற? உங்களுக்கு இன்சூரன்ஸ் அது இதுன்னு சொல்லிதாம்மா கிளைம் எடுத்திருக்காங்க. நாங்க எங்கம்மா எடுத்தோம்?
ரொம்ப நடிக்காதயா. நான் டியூ கட்ட கட்ட உனக்கு சம்பளம் வருதானே, நான் கட்டுனாதான் உனக்கு சம்பளம். அதை முதல்ல புரிஞ்சுக்க. ஒழுங்கா இனிமே மரியாதையை பேசி பழகு. இந்த திமிர் பேச்செல்லாம் எகத்தால பேச்சு ஏன்ட்ட பேசுனேன் அப்புறம் ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. அம்மா கம்முன்னு இருமா, வேண்டாமா பிரச்சனை. நீ வாய முறி. அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி காலில் உழ வச்சான்ல, இன்னைக்கு நான் காசை கொடுத்துட்டேன். நீ பேசின பேச்ச வாங்கிருவியா இல்ல என் காலில் தான் உழுவியா?
தாயே, உன்கிட்ட வாயை கொடுத்தது ரொம்ப பெரிய தப்புமா. அடுத்த தடவைலாம் உன்கிட்ட நான் கலெக்ஷனுக்கு வரமாட்டேன். என் மேனேஜர் வருவாரு, அவர்கிட்டே நீ பேசிக்க.
யார் வேணா வரட்டும், யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன்.
லோனு லோனுன்னு கஷ்டப்பட்டு வந்து கேக்குறாங்க. லோனை திருப்பி கேட்டா நம்மள என்ன பேச்சு பேசுறாங்க? அம்மாடி அம்மா, வாயா இது. இது கூட எல்லாம் எப்படிதான் அவன் புருஷன் வாழ்றானோ. சி.
நீயா என்ன முனவுற?
ஆமா ஆமா மொனவுறாங்க.
ஏய்யா ஊர்க்காரனுங்களே, அன்னைக்கு அந்த ஆள் என்ன அந்த பேச்சு பேசணும்னு எல்லாம் கூடி நின்று வந்து நின்னீங்களேயா. இப்ப நான் காசை கொடுத்துட்டேன், எவனாவது வாங்க வந்து கூடி நின்று பேசுங்க.
காசு கொடுக்க முடியாதவ எதுக்குடா கடன் வாங்குறான்னு சொன்னேன். இப்ப நான் காசு எடுத்து கொடுத்துட்டேன். எவன் அவன் என்ன பேசினாலும் அவன் வந்து பேசுங்கடா பாப்பா, பேசுங்க பாப்பா. வேண்டாம்மா, கம்முனு வாமா வீட்டுக்குள்ள. கம்முனு இருடி, வயித்தெரிச்சலா கிடக்குது. எவனாவது என்னை பேசிக்கிட்டு ஜாட பேசுனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது அவனை யார் என்னன்னு பார்க்க மாட்டேன், வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விடுவேன். யாருக்கிட்ட கூடி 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 பேசுறாங்க. இப்ப என் முன்னாடி வந்து பேசுங்கடா, என் முன்னாடி வந்து பேசுங்க. வாமா வீட்டுக்குள்ள வாமா, வேண்டாமா பிரச்சனை, வாமா. இங்க பாருடி, இந்த காலத்துல எல்லாம் உங்களை மாதிரி வாயில்லாத புள்ள பூச்சி கணக்கா இருந்தான்னு வச்சுக்கவே ஏறி மிச்சிட்டு போயிருவாங்க. அவங்க ஒரு பேச்சு பேசினா நம்ம நூறு பேச்சு பேசணும். அப்பதான் நம்மளை பார்த்தா பயந்து நடுங்கி போயிருப்பாங்க. யாராவது இனி வரட்டும் பாத்துக்கிறேன்.
பாத்துங்கடா, நெருப்பு சுற்ற போகுது.
அக்கா என்னோட கொஞ்சம் புடிச்சு சுட்டு கொடுக்க. ஆ, வெள்ளை நீங்கிறது ஒருத்தர், வெள்ளை சுட்டுறது இன்னொருத்தரா, ஓடி போயிரு பாத்துக்க. பாத்தீங்களா இந்த பையனுக்கு திமிரு, மாமா இருக்கேனா. அந்த காலத்துல எல்லாம் மாமா பசங்களை மாமான்னு கூப்பிடுறதுக்கே நான் அப்படி யோசிப்பேன். இவன் மாமாவாமல மாமா.
செல்வி, உனக்கு எது வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே அங்க சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கு. இதுல வேற வீட்டுக்குள்ள வேற மீன் குழம்புலாம் சமைச்சு வச்சிருக்காங்க, அதெல்லாம் வேற சாப்பிடணும். இதை சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிரும், அப்புறம் சாப்பிட முடியாது. அதனால நாளைக்கு பார்த்துப்போம்.
அடி பாவி, அப்ப கூட எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேல சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, நீ நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல வரல. உள்ள மீன் குழம்பு இருக்கு, அதனால இப்போதைக்கு வயிற்றுல இடம் இருக்காதுன்றா. காலத்துக்கு இவ்வளவு வச்சுக்கிட்டு நான் என்ன குப்பை கொட்ட போறேன்னு தெரியல. ஆனா ஒண்ணு எனக்கு புரிஞ்சு போச்சு, என் மாமா வேற மளிகை கடை வச்சு தாரேன்றாரு. அங்க இருக்க தீனியெல்லாம் இவ தின்னே காலி பண்ணிடுவா, அப்புறம் எங்க வியாபாரத்துக்கு?
சரி மாமா, நீங்க வேற ஆசைப்பட்டு கேக்குறீங்க. ஆசைப்பட்டு கேட்கும்போது வேணாம்னு சொன்னா நீங்க மனசு வருத்தப்படுவீங்க. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு மட்டும் கொடுங்க, நான் சாப்பிட்றேன்.
அப்படியெல்லாம் நீங்க ஒன்றும் கஷ்டப்பட்டு சாப்பிட வேணாம், நீங்க நில்லுங்க. என்னது பரங்கிக்கா மட்டும் வெளியே உட்காந்துருக்கு? யாரும் செதறு தேங்காய் கணக்கா செதறி வச்சுட்டு போயிட்டாங்களா? என்னடி பரங்கிக்கா வெளியே உட்காந்துருக்க? ஆத்தி பாக்குற பார்வையிலே பஸ்பமாக்கிருவா போல இருக்கே. என்னம்மா என்ன ஆச்சு?
இல்ல இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க என்னைய? எப்படி கூப்பிட்டீங்க?
எப்படி கூப்பிட்டேன்? கோகிலான்னு கூப்பிட்டுருப்பேன்.
யாரியா, எனக்கு இந்த வயசுல நீ காதுன்னு நினைக்காத. ஏற்கனவே தீ தோடெல்லாம் போட்டுட்டு தான் உக்காந்துருக்கேன். என்ன திமிரா? ஊர்க்காரவங்கன்னா என்ன பரங்கிக்கான்னா நீ அதே மாதிரி கூப்பிடுறியா? ஆ? முருங்கை தான் இருக்கிற அப்படி முருங்கை.
ஏற்கனவே இந்த குடும்பத்துக்காக ஓடா வச்சு மாடா தேஞ்சாச்சு, நீ என்ன இருக்கிறது முறிக்கிறதுக்கு?
என்ன, என்ன சொன்ன?
நான் என்னத்தம்மா சொல்லுவேன்? என்னம்மா சமைக்கலையா, வெளியே வந்து உட்காந்துருக்க?
நான் சமைக்கல. நான் எதுக்கு சமைக்கணும்?
ஏம்மா இது உன் வீடுமா, வேற யாராவது வீடா? நீ தான் சமைக்கணும்.
ஆமா ஆமா, நான் சமைச்சு போட்டு மட்டும் என்ன இந்த வீட்டுக்கு நன்றி விசுவாசம் இருக்கு? எவன் வேணா போறான் வரவனா என்னை திட்டுறான் வைக்கிறான், ஒருத்தன் கேட்கறதுக்கு இருக்கானா? போ, எனக்கு பிறந்ததும் அப்படித்தான் இருக்குது, நான் வாக்கப்பட்டதும் அப்படித்தான் இருக்கு.
என்ன அடியாச்சு? போறவன் வரவங்கிட்ட நம்ம வாயை கொடுக்காம இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. வரவன் போறவன் எல்லாத்துக்கிட்டையும் வாயை கொடுத்தா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, இந்த எகத்தால பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ம் ம் எப்போ பார்த்தாலும் என்னையவே தான் குறை சொல்லுவேன், வேற யாரையும் குறை சொல்ல மாட்டேன்.
குறை எங்க இருக்கோ அங்கத்தான் சொல்ல முடியும். ஊர்ல உள்ளவனை போய் குறை சொன்னா அவன் தூக்கி போட்டு மிதிக்க மாட்டானா?
ம், ம்.
சரி, என்ன ஆச்சு?
அதான் இருக்கானே அந்த முறுக்கு மீசக்காரன்.
முறுக்கு மீசையா? அது யாருடி அவன்?
அதான் என் அம்மாவுக்கு பிறந்தானே.
உங்க அம்மாவுக்கு போனானா? என்னடி சொல்ற?
அதானே நேரா சொன்னாலே உனக்கு புரியாது, சுத்தி வளர்ச்சி வேற சொன்னா உனக்கு புரிய போதா என்ன? அந்த காளிமுத்து இருக்கான்ல.
என்னடி இது ஒரு கூத்தா இருக்கு. அன்னைக்கெல்லாம் என் தம்பி என் தம்பி அப்படின்னு, இப்ப என்ன காளி முத்துன்ற முறுக்கு மீசன்ற, என்ன நட்டை கழட்டி விட்டு போயிட்டானா?
அதானே, யாராவது என்ன அசிங்கப்படுத்தினா உனக்கு கொண்டாட்டம் தானே.
சரி சரி, என்ன ஆச்சு சொல்லு.
இல்லையா, அவன் புள்ளைய கட்டி கொடுக்கலன்னா கட்டி கொடுக்கலன்னு நான் பாட்டு கம்முன்னு இருக்கேன். என்னைய பார்த்துக்கு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் ஏற்றி விட்டுருப்பாங்க போல இருக்கு, அதை இதுன்னு சொல்லி உடனே அவங்களோட ஏற்றுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரான் ஐயா. அவன் புள்ளையெல்லாம் வாழ நினைக்கிறியா? ஒரு காலமும் வாழாது, என் வாயில விழுந்துருச்சு, வெள்ளங்கவே விளங்காது பாரு.
இந்த ஒரு வார்த்தை போதுமே, இந்த ஒரு வார்த்தை போதுமே அந்த புள்ள நல்லா இருக்கிறதுக்கு. இப்ப ஒரு கல்யாணம் பண்ணி முதல்ல வாழ்க்கைய கூட அடி எடுத்து வைக்கல, அதுக்குள்ள வாழாது விளங்காதுன்னு. இதெல்லாம் வாயா இல்ல வாயா இல்ல காவாயா? என்னதான் இருந்தாலும் நம்ம தூக்கி வளர்த்த புள்ள நல்லா இருக்கணும்னு நினை. அப்பதான் நம்ம வீட்டுல இருக்க புள்ள நல்லா இருக்கும். அடுத்த பிள்ளைங்களெல்லாம் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் பையன் பாரு நம்மளை எங்கிட்டு கொண்டு போய் நிறுத்த போறான்னு.
ம் ம் நீ ஏன் அங்கே தொட்டு இங்கே தொட்டு என் பையனை தொல்லைன்னா உனக்கு தூக்கம் வராதே.
அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
பாரு, ஊரே மெச்சுற அளவுக்கு என் வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வரேன். அவ என்ன புள்ள இத்துளூண்டு சொரக்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்கா. என் வீட்டுக்கு பெரிய பணக்காரியா கோட்டீஸ்வரியா கொண்டு வந்து நிறுத்த போறேன் பாரு.
கோடீஸ்வரியை கொண்டு வந்து நிறுத்துறேன் கோடீஸ்வரியை கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்லு. கடைசியில உன்னையும் தெருக்கோடியில நிறுத்தி வைக்காம இருந்தா சந்தோஷம்தான். இப்போதைக்கு நீ சமைக்கல அப்படித்தானே? கடையில போய் நாலு இட்லியா போட்டு சாப்பிட்டு வாரேன்.
நீ எல்லாம் மனுஷனே கிடையாது போ.
உன்னைய கட்டினதுல இருந்து என் சூடு சொரணை எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டேம்மா. அதனால நீ என்ன வேணாலும் பேசுமா.
ஏமாமா உங்களுக்கு
என்ன?
ஒன்றும் இல்லை.
ஏய், என்னமோ சொல்ல வந்த, திடீர்னு இல்லைன்ற, என்னன்னு சொல்லு.
என்ன பிடிச்சிருக்கா?
பிடிக்காமையா இருக்கும்?
எப்பையிலேருந்து என்ன உங்களுக்கு பிடிக்கும்?
ஏய் லூசு, உன்னை சின்ன வயசுலேருந்தே பார்க்கும்போது எனக்கு பிடிக்கும். ஆனால் என் மனசில் இருக்கிறத நான் வெளியே சொல்ல மாட்டேன், உனக்கே தெரியும்ல. அதுவும் இல்லாமல் என் அம்மா மாதிரி ஆள்கிட்ட இல்லை நான் இந்த பொண்ணை தான் கட்டிக்குவேன்னு சொன்னால் என்ன நடக்கும் உனக்கே தெரியும்ல. உம், மனசுக்குள்ளே இருந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டேன், அவ்வளோதான்.
அப்படி என்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
அதுவா, நீ லொட லொட லொடன்னு பேசுற பத்தியா, அதுதான் பிடிக்கும்.
உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும்.
ஏய் இப்ப என்ன சொல்லிட்ட, எதுக்கு இப்படி கோவப்படுற?
நானும் படத்துல எல்லாம் பார்த்துருக்கேன், பிடிச்சிருக்குன்னு சொன்னோடனே உன் சிரிப்பு பிடிச்சிருக்கு, உன் அழகு பிடிச்சிருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா நான் லொட லொடன்னு பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்ப நான் என்ன லொட லொடன்னு தான் பேசுறேனா? அழகா பேசலையா?
ஏய், நான் அப்படி சொல்லல, எதையும் மனசுல வச்சுக்காம மனசுல பட்டதை அப்படியே பட பட படன்னு பேசுறல, அதை சொன்னேன். அந்த எந்த கள்ளங்கபடமும் இல்லாம அந்த மாதிரி.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. நான் சின்ன வயசுலேருந்தே அப்படிதான்.
ஓஹோ சரிங்க மேடம், சரிங்க சரிங்க. சரி என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கும்?